தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிதையின் தலைப்பு பள்ளிக்கூடம். கவிதையை வாசிப்பது நா. பாஸ்கர். மழலையாய் கவலை இல்லாமல் வாழ்ந்த அந்த பள்ளி நாட்கள் மலரும் நினைவுகளாய் மனதில் ஊஞ்சலாடுகிறது. பெற்றோரின் கனவுகளை கையிலேந்தி பாட புத்தகங்களை முதுகில் சுமந்து சரமாக சீருடையுடன் செல்லும் எறும்பு கூட்டங்களின் எழிலகம். முரட்டுத்தனமான தமிழ் ஆசிரியையின் பிரம்படிக்கு பயந்து, கட்டுமஸ்தான கணக்கு ஆசிரியரின் அறைக்கு அஞ்சி, ஏதாவது அரசியல் தலைவர்களின் மரணச் செய்தி வராதா, பள்ளிக்கு விடுமுறை கிடைக்காதா என ஏங்கிய நாட்கள் ஏராளம். புத்தகத்தில் பத்திரமாய் பதுக்கி வைத்த மயிலின் இறகுகள் குட்டி போடும் என காத்திருக்கும் பசுமையான பள்ளி பருவம். பள்ளியில் சேரும்போது பயத்தால் அழுகின்றோம். பள்ளியை நீங்கும் போது பாசத்தால் அழுகின்றோம். அன்று சிறைச்சாலையாய் தெரிந்த என் பள்ளிக்கூடம் இன்று பிருந்தாவனமாய் காட்சியளிக்கிறது. பள்ளிக்கூடம் நம் வரலாற்றின் சகாப்தம், வாழ்வின் அளப்பரியாதோர் அத்தியாயம். நன்றி, வணக்கம்.